நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கம்ஃபோர்ட்டர் டிஜிட்டல் சேனல், உங்கள் மெய்யான தேற்றரவாளர்.
Subscribe to Jesus Redeems YouTube channel and click the notification bell. Watch Jesus Redeems programs in Tamil, Hindi and Kannada languages in Comforter Digital TV. Listen to our 24/7 Comforter radio broadcast and subscribe to Evangel OTT and watch hundreds of Christian short films and videos and be blessed. Download Comforter TV and Radio app today. Make use of Jesus Redeems programs available on various social media platforms. Spread the revival fire.
குடும்ப ஆசீர்வாத ஜெப பங்காளர் திட்டம். குடும்ப ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு என்று சொல்வார்கள். எல்லாருடைய வீட்டிலும் குடும்ப ஜெபம் நடைபெற வேண்டும் என்றும் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்கிற பிரத்யேக நோக்கத்துடன் இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தின் மூலமாக தொடங்கப்பட்ட திட்டம்தான் குடும்ப ஆசீர்வாத ஜெப பங்காளர் திட்டம். 2003ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இத்திட்டத்தில் இதுவரை சுமார் 90,000 குடும்பங்கள் இணைந்து ஆசீர்வதிக்கப்பட்டு வருகின்றனர். இத்திட்டத்தில் இணைந்துள்ள அனைவரின் குடும்பங்களின் பாதுகாப்பிற்காகவும் ஆசீர்வாதத்திற்காகவும் சகோதரர் mohanclazarus அவர்களும் இயேசு விடுவிக்கிறார் ஊழியர்களும் அனுதினமும் சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுத்து வருகிறார்கள். நீங்களும் குடும்ப ஆசீர்வாத ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்து குடும்பமாக ஜெபிக்க விரும்பினால் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். 9842735305 மற்றும் 04639353333. எங்களது Email முகவரி partners@jesusredeems.org.
ஆசீர்வாத நேரம்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்கள். எப்படி இருக்கிறீங்க? குடும்பமா, சந்தோஷமா, மகிழ்ச்சியா? ஆண்டவருடைய சமூகத்தில் தினந்தோறும் ஜெபிக்கிறீங்களா? உங்கள் வீட்டில் குடும்ப ஜெபம் தொடர்ந்து நடக்குதா? உங்கள் வீட்டிலேருந்து பாட்டு சத்தம், துதியின் சத்தம், ஜெப சத்தம் எழும்பினாதான் கர்த்தருடைய பிரசன்னம் உங்கள் வீட்டில் இருக்க முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க முடியும். உங்களை குடும்ப ஜெபத்தில் உற்சாகப்படுத்தத்தான் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் குடும்ப ஆசீர்வாத ஜெப நேரம் என்று உங்கள் கூட சேர்ந்து ஜெபிப்பதற்கு இந்த ஜெபத்தை கர்த்தர் ஒழுங்கு பண்ணி கொடுத்தார். இந்த நாளிலும் உங்களுடைய குடும்பத்தோடு இணைந்து ஜெபிக்க ஆண்டவர் கொடுத்த பாக்கியத்திற்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிறீங்க. உங்கள் வீட்டில் எல்லாரும் வந்துட்டாங்களான்னு மட்டும் பாருங்கள். பெரியவங்க, சிறு பிள்ளைகள் எல்லாரும் ஜெபத்துக்கு வந்துட்டாங்களான்னு உற்சாகப்படுத்துங்க. சேர்ந்து நாம் கரத்தட்டி பாடப்போகிறோம். தெரிந்த ஒரு பாடல் தான். ஆண்டவரை துதித்து எல்லாரும் வாய் திறந்து பாடணும், சத்தமாக பாடணும். உங்கள் வீட்டில் பாடல் சத்தம் தொனிக்கணும். அதுக்கு எங்கள் கூட சேர்ந்து எங்களுடைய ஊழியத்தில் இருக்கிற அருமையான பிள்ளைகள் பாட்டை நடத்த போகிறாங்க. இந்த இசைக்கருவிகளை வாசிப்பாங்க. சேர்ந்து அந்த பாடலை பாட போகிறோம். உங்கள் வீட்டில் கூட சின்ன மியூசிக் அதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா மியூசிக் வாசித்து இந்த பாடலோடு இணைந்து பாடுங்க. ஆண்டவரை துதித்து பாடும்போதே அவருடைய பிரசன்னம் உங்கள் வீட்டை நிரப்புவதை காண்பீங்க. சரி, இப்போ நம்ம முதலாவது ஒரு பாடலை பாடுவோம். என்ன பாட்டுமா? துதித்து பாடிட பாத்திரமே துங்கவன் இயேசு நாமம் இதே. ஆண்டவரை துதித்து பாட போகிறோம். கைத்தட்டி பாடணும், வாய் திறந்து பாடணும், சத்தமாக பாடணும். பாடலாமா?
துதித்து பாடிட பாத்திரமே துங்கவனேசுவின் நாமமதே. துதித்து பாடிட பாத்திரமே துங்கவனேசுவின் நாமமதே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூயனை நேயமாய் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே.
நம்மை காத்தாரே.
கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே.
நாட்களில் கண்மணி போ கருத்துடன் நம்மை காத்தாரே.
கர்த்தரையே நம்பி ஜீவித்திட கிருபையும் ஈந்ததால் ஸ்தோத்தரிப்போமே.
கிருபையும் ஈந்ததால் ஸ்தோத்தரிப்போமே.
அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே.
நடத்துதலே ஆனந்தமே பரமானந்தமே, தீயாலுள்ளமே மிக பொங்கிடுதே.
நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம்.
நாம் அல்லேலூயா சாற்றிடுவோம்.
நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம்.
அல்லேலூயா துதி சாற்றிடுவோம்.
அக்கினி ஊடாய் நடந்தாலும் ஆழியில் தண்ணீரை கடந்தாலும், அக்கினி ஊடாய் நடந்தாலும் ஆழியில் தண்ணீரை கடந்தாலும், சோதனையோ மிக பெருகினாலும் ஜெயம் நமக்கீந்ததால் ஸ்தோத்தரிப்போமே.
நடந்தாலும் அடியில் தண்ணீரை கடந்தாலும், நீ நடந்தாலும் நீர் தண்ணீரை கடந்தாலும், பெருகினாலும் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே
அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே.
தீயாலுள்ளமே மிக பொங்கிடுதே.
நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம்.
நாம் அல்லேலூயா சாற்றிடுவோம்.
நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே.
பொங்கிடுதே.
நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம்.
நாம் அல்லேலூயா சாற்றிடுவோம்.
துதித்து பாடிட பாத்திரமே துங்கவனேசுவின் நாமமதே.
பாத்திரமே அவனேசுவின் நாமமதே.
துதித்து பாடிட பாத்திரமே துங்கவனேசுவின் நாமமதே.
பாடிட பாத்திரமே இயேசுவின் நாமமதே.
துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூயனை நேயமாய் ஸ்தோத்தரிப்போமே.
தூயனை நேயமாய் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே.
அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே.
ஆனந்தமே பரமானந்தமே, யாழுள்ளமே மிக பொங்கிடுதே.
நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம்.
நாம் அல்லேலூயா சாற்றிடுவோம்.
நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே.
ஆமென்.
நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம்.
அல்லேலூயா. நன்றியால் உள்ளம் பொங்கி, நம்முடைய உள்ளத்தில் ஒரு நன்றி, தேவன் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து நன்றியினால் நிறைந்தவர்களாக அவரை துதிக்கணும். சரியா? சரி, இன்னொரு பாடலை பாட போகிறோம். அடுத்த ஒரு பாடலையும் கரந்தட்டி சேர்ந்து பாடுவோம். சேர்ந்து வாய் திறந்து சத்தமாக பாடணும். சரியா? இப்போ இன்னொரு பாடல். என்ன பாட்டு?
மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதால்.
மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதால். ஆண்டவரும் கூட இருக்கிறாரா? உங்க வீட்டில் இருக்கிறாரா? அப்போ சந்தோஷம் தானே? அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்தும்படி சந்தோஷமா கரந்தட்டி பாடணும். நாம் பாடுவோம்.
மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதால். மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதால்.
மிகுந்த ஆனந்த சந்தோஷம் கர்த்தர் என்னோடு இருப்பதால். இல்லையே, குறையில்லையே.
குறையில்லையே, குறையில்லையே, என் கர்த்தர் என் மேய்ப்பர். குறையில்லையே, குறையில்லையே, என் கர்த்தர் என் மேய்ப்பர். மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதால். மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதால்.
இருப்பதா
ஆத்துமா தேற்றுகிறார், புதுபலன் தருகின்றார்.
பலன் தருகின்றார்.
ஆத்துமா தேற்றுகிறார், புதுபலன் தருகின்றார்.
ஆத்துமா தேற்றுகிறார், புது பலன் தருகின்றார்.
அவர் நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதையில் நித்தம் நடத்துகிறார்.
நாமத்தின் நிமித்தம் பாதை நடத்துகிறார்.
அவர் நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதையில் நித்தம் நடத்துகிறார்.
நாமத்தின் நிமித்தம் பாதை நடத்துகிறார்.
குறையில்லையே, குறையில்லையே, என் கர்த்தர் என் மேய்ப்பர்.
குறையிலே,
குறையில்லையே, குறையில்லையே, என் கர்த்தர் என் மேய்ப்பர்.
குறையில்லையே, குறையில்லையே.
ஜீவனுள்ள நாட்களெல்லாம் கிருபை என்னை தொடரும். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் கிருபை என்னை தொடரும்.
ஜீவனுள்ள நாட்களெல்லாம் கிருபை என்னை தொடரும்.
அவர் நன்மையும் தயவும் நாளெல்லாம் தொடரும். உயிருள்ள நாட்களெல்லாம் அவர் நன்மையும் தயவும் நாளெல்லாம் தொடரும். உயிருள்ள நாட்களெல்லாம். சொல்லுமா, குறையில்லையே, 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 என் கர்த்தர் என் மேய்ப்பர்.
குறையில்லையே, குறையில்லையே, கர்த்தர் என்னை குறையில்லையே, குறையில்லையே, கர்த்தர்
குறையில்லையே, குறையில்லையே, என் கர்த்தர் குறையில்லையே, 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 என் கர்த்தர் என் மேய்ப்பர்.
குறையில்லையே.
குறையில்லையே, குறையில்லையே, என் கர்த்தர் என் மேய்ப்பர்.
கர்த்தர் நம்முடைய மேய்ப்பராய் இருந்தால் நமக்கு ஒரு குறைவும் இல்லை. அவர் அமர்ந்த தண்ணீரண்டை நடத்துவார், புல்லுள்ள இடங்களில் மேய்ப்பார் என்று நல்ல மேய்ப்பனை குறித்து வாசிக்கிறோம். அதனால் நமக்கு எந்த குறையும் இல்லாமல் அழகாய் நடத்துவார். சரி, இந்த நாளிலேயும் ஜெபத்திற்கு முன்னாலே வேதத்திலிருந்து ஒரு பகுதியை தியானித்து நாம் ஜெபிக்க போகிறோம். நாம் தொடர்ந்து வேத புஸ்தகத்தை ஆதியாகமத்திலிருந்து வரிசையாக தியானித்து கொண்டே வருகிறோம். சில சமயத்தில் இடையில நமக்கு வித்தியாசமான செய்திகளை ஆண்டவர் தருகிறார். அது வித்தியாசம். ஆனால் தொடர்ச்சியாக நாம் தியானித்து கொண்டு வருவதில் எண்ணாகமம் 14ஆம் அதிகாரத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். எண்ணாகமம் 16ஆம் அதிகாரத்தில் ஒரு வசனம் பாருங்க, 38வது வசனம் எடுத்துட்டீங்களா? 188வது பக்கம் பழைய ஏற்பாட்டில், அதில் 38வது வசனம். தேசத்தை சுற்றி பார்க்க போன அந்த மனிதரில் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் எப்புன்னேயின் குமாரனாகிய காலேபும் மாத்திரம் உயிரோடு இருந்தார்கள். முறுமுறுத்தவங்க, ஆண்டவர் சந்தேகப்பட்டவங்க, ஆண்டவர் துக்கப்படுத்தினவங்க எல்லாம் வனாந்தரத்திலே அழிக்கப்பட்டு போனாங்க, மரித்து விட்டார்கள். அப்போ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டு வந்ததிலேயே 2 பேர் மாத்திரம்தான் கானான் தேசத்திலே பிரவேசித்தார்கள். அதைத்தான் இந்த வசனம் குறிப்பிடுகிறது. அந்த 2 பேர் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தா யோசுவாவும் காலேபும் மாத்திரம். இல்லை, ஆண்டவர் எல்லாருக்கும் தானே இந்த வாக்குத்தத்த தேசத்தை தருவேன்னு சொன்னார். எல்லாருக்கும் கொடுக்க அவர் விருப்பம்தான். ஆனால் 2 பேர் மாத்திரம்தான் அதை சுதந்திரித்து கொண்டாங்க. ஏன்னு சொன்னால் இந்த 2 பேர் மாத்திரம் கர்த்தர் மேலே வைத்த விசுவாசத்திலே உறுதியாக இருந்தாங்க. அதைத்தான் நம்ம பார்க்கிறோம். மோசே மூலம் ஆண்டவர் பேசுகிறார், நீ போய் முதல்ல தேசத்தை உளவு பார்க்க ஆட்களை அனுப்பு. அவங்க தேசத்தை வந்து பார்த்துட்டு வரட்டும். அந்த தேசம் என்ன மாதிரி பாதுகாப்புக்குள்ளே இருக்குது, அங்கிற மக்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்கிறாங்க, நீங்கள் என்ன செய்தால் வெற்றி பெறலாம், இந்த சூழ்நிலைகளெல்லாம் ஆராய்ந்து அறிந்து வரும்படி நீ ஆட்களை அனுப்பு என்று சொன்னவுடன் எல்லா கோத்தரத்திலிருந்து மோசே ஜனங்களை தெரிந்தெடுத்து அவன் கானான் தேசத்தை சுற்றி பார்க்க அனுப்புகிறார். அவங்க எல்லாம் போயிட்டு வர்றாங்க. வந்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, தேசம் நல்ல தேசம், செழிப்பான தேசம், கர்த்தர் சொன்ன மாதிரியே அருமையான ஒரு தேசம்தான், அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் என்ன பிரச்சனை என்று சொன்னால், அந்த தேசத்தில் ராட்சதர்கள் வாழ்கிறாங்க. உயரம் உயரமான ராட்சதர்கள், பெரிய மதில் சுவர்களை கட்டி வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி நம்ம போக முடியாது. அவங்களாம் யுத்த சமர்த்தரா வீரர்களாக இருக்கிறாங்க. பட்டயத்தோடு ஈட்டியோடும் அவங்க இருக்கிறாங்க. நம்ம எப்படி அவங்களை ஜெயிக்க முடியும்னு சொல்லி ஒரு கூட்டம் அவிசுவாசமான வார்த்தைகளை பேசுகிறாங்க. கர்த்தர் சொன்னார், பாலும் தேனும் ஓடும் தேசமாகிய கானான் தேசத்தை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அது வாக்குத்தத்தம். அப்போ ஆண்டவர் சொன்னதை விசுவாசிக்கணும்ல. இவங்க சூழ்நிலையை பார்க்குறாங்க. மதில் சுவர் கட்டி இருக்குது, அதனால இந்த பட்டணத்தை ஈஸியாக சுதந்திரிக்க முடியாது, இந்த பட்டணத்தில் உள்ளவங்க மத்தியில் ராட்சதர்கள் இருக்கிறாங்க, அவ்வளோ ஈஸியெல்லாம் ஜெயித்து சுதந்திரிக்க முடியாது. சூழ்நிலையை பார்க்குறாங்க. கர்த்தருடைய வாக்குத்தத்தம் தேசத்தை உங்களுக்கு தந்து விட்டேன் என்பதாய். சூழ்நிலையை பார்த்தா அது முடியாத காரியமாய் தெரிகிறது. இப்போ ரெண்டுல ஒன்று அவங்க விசுவாசிக்கணும். ஒன்று, ராட்சதர்கள் இருக்கிறாங்க, அரணிப்பான பட்டணம், உள்ள நுழைய முடியாதுன்னா அப்படி வாழ்ந்துடுறோம் சொல்லுங்க. இல்லை, ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார், என்னதான் ராட்சதார் இருந்தாலும் நம்ம கையில் ஒப்பு கொடுப்பார் என்று விசுவாசிக்கிறோன்னு சொல்லி விசுவாச வார்த்தை அறிக்கையிட்டீங்கன்னா அந்த காரியத்தில் ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை நீங்கள் பார்க்க முடியும். இப்போது இவங்க ரெண்டு பகுதியாக பிரிஞ்சிட்டாங்க. ரெண்டு பேர் மாத்திரம், யோசுவாவும் காலேபும் மாத்திரம் சொல்கிறாங்க, அது நல்ல தேசம்தான், ராட்சதெல்லாம் இருக்கிறது உண்மைதான், ஆனால் கர்த்தர் அந்த தேசத்தை நமக்கு தருவார், நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார்ல, அவர் கூட வர்றார்ல, அவர் வரும்போது அவரை எதிர்த்து எந்த ராட்சதன் நிற்க முடியும்? எந்த இன மக்கள் நிற்க முடியும்? முடியாது. அதனால இந்த தேசத்தை கர்த்தர் நமக்கு தருவார் என்பதை விசுவாசிப்போம், போய் சுதந்திரித்துக் கொள்வோம்னு சொல்லி. ஆனால் பெருங்கூட்டம் என்ன சொல்கிறாங்க? முடியாது. சூழ்நிலை பார்க்குறாங்க, நம்ம போய் யுத்தம்லாம் பண்ண முடியாது, ஜெயிக்க முடியாது, அவங்கெல்லாம் பெரிய கூட்டம் என்பதாக. அப்போதான் ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த காலேபும் யோசுவாவும் வேறு ஆவியை உடையவர்களாய் இருக்கிறார்கள் என்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார். அவங்க வேறே ஆவியை உடையவர்களாக இருக்கிறாங்க. அவங்க சூழ்நிலை பார்க்காதபடி கர்த்தருடைய வல்லமையை அவங்க விசுவாசிக்கிறாங்க என்பதாய். எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 6-7 வசனங்களை பாருங்களேன். தேசத்தை சுற்றி பார்த்தவர்களில் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் எப்புன்னேயின் குமாரனாகிய காலேபும் தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு இஸ்ரவேல் புத்திரரின் சமஸ்த சபையை நோக்கி, நாங்கள் போய் சுற்றி பார்த்து சோதித்த தேசம் மகா நல்ல தேசம். கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். அதனால அங்கே ராட்சதர்கள் இருக்கிறாங்க, எதிரிகள் இருக்கிறாங்க, படை இருக்கிறது, பெரிய அப்படிலாம் பயப்படாதங்க. நம்ம கூட இருக்கிற கர்த்தர் பெரியவர், வாக்கு கொடுத்திருக்கிறார். அவர் சுலபமா இதெல்லாம் நம்ம கையில் ஒப்பு கொடுப்பார். கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள். அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அவர்கள் நமக்கு இரையாவார்கள். அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று. கர்த்தர் நம்மோடே இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை. சரிங்களா? இந்த ரெண்டு பேரும் யோசுவா காலேபும் மக்களை தைரியப்படுத்தி, ஒன்றும் பயப்படாதங்க, நம்ம கூட கர்த்தர் இருக்கிறார், வாக்கு கொடுத்திருக்கிறார், தேசத்தை சுலபமாக சுதந்திரிக்கலாம். அதனால இந்த ராட்சதர்கள் இருக்கிறாங்களே, பெரிய சேனை இருக்குது, இந்த பட்டணத்தை எப்படி ஜெயிப்பதுன்னு பயப்படாதுங்கன்னு சொல்லி விசுவாசம். இந்த ரெண்டு பேருக்குள்ள காணப்பட்ட விசுவாசம், கர்த்தர் மேல, அவருடைய வல்லமையின் மேல வைத்த விசுவாசம், அவருடைய வார்த்தையின் மேல வைத்த விசுவாசம். அவர் பொய் சொல்ல மாட்டார், சொன்ன செய்திடுவார் அப்படின்ற ஒரு விசுவாசம் அவர்களுக்குள்ளே உறுதியாயிருந்தது. அந்த விசுவாசத்தினால தான் யோசுவாவும் காலேபும் ஆண்டவருடைய சமூகத்தில் உறுதியாய் நின்று அவங்க கானான் தேசத்தில் பிரவேசித்தாங்க. வேறு ஒருவரும் வரல. எகிப்திலிருந்து புறப்பட்டவர்களில் இந்த ரெண்டு பேர் மாத்திரம்தான் வாக்குத்தத்தத்தின் தேசத்தை சுதந்திரிக்க முடிந்தது. பார்த்தீங்களா? அப்ப அவிசுவாசம் இருக்கிற இடத்துல தேவன் கிரியை செய்ய முடியாது. அவிசுவாசத்தோடு நீங்க நடந்து கொண்டீங்கன்னா கர்த்தர் உங்களுக்காக ஒன்றும் செய்ய முடியாது. விசுவாசிக்கணும். நாம் ஜெபிக்கிறோம், ஆண்டவர் அற்புதம் செய்வார். எழுப்புதலுக்காக ஜெபிக்கிறோம், எழுப்புதல் வரும். விடுதலைக்காக ஜெபிக்கிறோம், ஜனங்கள் விடுதலை அடைவார்கள். ரட்சிப்புக்காக ஜெபிக்கிறோம், ஜனங்களுடைய மனக்கண்கள் திறக்கப்படும், ரட்சிக்கப்படுவார்கள். இந்த மாதிரி எதற்காக ஜெபிக்கிறோமோ அதை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிக்கணும். நம்முடைய விசுவாசத்தை கனப்படுத்தி ஆண்டவர் அற்புதம் செய்கிறவர். இந்த காலேபும் யோசுவாவும் கர்த்தரை விசுவாசித்தார்கள். அந்த விசுவாசத்தின் நிமித்தம்தான் ஆண்டவரும் அவர்கள் மீது பிரியமைத்து ஆசீர்வதித்தார். ஏன்னா எபிரேயர் 11:5 வசனத்தில் வாசிக்கும் பொழுது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். 6வது வசனத்தில் விசுவாசம் இல்லாமல் தேவனை நீங்க பிரியப்படுத்த முடியாது. தேவனிடத்தில் சேருகிறவர்கள் அவர் உண்டு என்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். அப்ப விசுவாசம்தான் தேவனை சந்தோஷப்படுத்தும். சும்மா ஜெபிக்கிற ஜெபம் அல்ல, விசுவாசத்தோட ஜெபம் செய்வது, விசுவாசத்தை தெரியப்படுத்தி ஜெபிப்பது, விசுவாசத்தை அறிக்கையிட்டு ஜெபம் செய்வது, அதை கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான ஒரு காரியம். அப்ப ஆண்டவர் இதில் நம்மகிட்ட உணர்த்துகிற காரியம் அதுதான். யோசுவா காலேப் மாதிரி விசுவாசமா இருங்க, சந்தேகப்படாதங்க. ஆண்டவருடைய வல்லமையை கிரியைகளை சந்தேகப்படாதங்க, விசுவாசிங்க என்று ஆண்டவர் சொல்லுகிறார். விசுவாசித்தால் அற்புதம் நடக்கும். விசுவாசித்தால் விடுதலை உண்டாகும். விசுவாசித்தால் குடும்பத்தின் நிந்தை ஆசீர்வாதமாய் மாறும். நீங்கள் விசுவாசித்தால் குடும்பத்தில் இருக்கிற எல்லா போராட்டங்களையும் விலகி நன்மை உண்டாகும். நம்முடைய விசுவாசத்தை தேவன் எதிர்பார்க்கிறார். அப்போ இந்த நாளில ஆண்டவரை நோக்கி இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம்.
விசுவாசத்தோட ஆண்டவரே, உம்முடைய வல்லமை, உம்முடைய விடுதலை, உம்முடைய கிரியைகளை, வல்லமைகளை நாங்கள் விசுவாசிக்கிறோம். உங்களால் எதையும் செய்ய முடியும் ஆண்டவரே. குறிப்பாக இந்த காரியத்தில் ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு சொல்லி மற்றவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்படின்னு ஜெபிக்கும்போது அது ஆண்டவருக்கு ரொம்ப பிரியமாக இருக்கும். அந்த ஜெபத்தை கேட்டு அவளுக்கும் விடுதலை தருவார், உங்களையும் ஆசீர்வதிப்பார். அப்போ ரொம்ப முக்கியம் விசுவாசம். வீட்டுக்குள்ளே ஜெபம் பண்ணிக்கிட்டே நமக்கு எங்கே நடக்கும், அதெல்லாம் யார் யாருக்கும் நடக்கும், நமக்கெல்லாம் ஒன்றும் நடக்காது அப்படிலாம் பேசாதிருங்க. ஆண்டவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. அவர் உங்களையும் மற்றவங்களையும் பார்த்துட்டு நீ சார் உனக்கு தரமாட்டேன் அவங்களுக்கு தான் தருவேன்னு சொல்லுகிறவர் அல்ல. அவர் விசுவாசத்தை எதிர்பார்க்கிறார். அப்போ நாம் விசுவாசத்தை அறிக்கையிட்டு ஒரு விசுவாச வாழ்க்கைக்கு ஒப்பு கொடுத்துட்டாலே அற்புதம் நடக்கும். இப்போ நீங்கள் சொல்ல போறீங்க, ஆண்டவரே உம்முடைய வல்லமை, உம்முடைய வார்த்தை, இந்த ஆசீர்வாதங்களை நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் எனக்கு இந்த காரியத்தில் அற்புதம் செய்வீங்க. நான் உங்களுடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கிறேன். எங்களுடைய எல்லா சூழ்நிலைகளையும் நன்மையாய் நீர் மாற்றுகிறீர், மாற்ற முடியும். உமக்கு ஸ்தோத்திரம். அப்படி விசுவாசத்தை அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணுங்க. இன்றைக்கு அற்புதம் நடக்கும். உங்கள் வீட்டுக்குள்ள கடன் பிரச்சனை தீரும், பிள்ளைகளுடைய படிப்பின் காரியத்தில் அற்புதம் நடக்கும், திருமண காரியம் வாய்க்கும், கற்பத்தின் ஆசீர்வாதம் உண்டாகும். நீங்க ஜெபிக்கிற ஒவ்வொரு காரியத்தில் ஆண்டவர் அற்புதம் செய்வார். விசுவாசத்தோட ஜெபிக்கலாமா? அப்படி ஆண்டவருடைய சமூகத்தில் இயேசுவை நோக்கி பாருங்க. கருத்தா ஜெபிக்கணும். அப்படியே முழங்கால் படியிட்டு, முடிந்தால் அப்படியே முழங்கால் படியிட்டு கொண்டு அப்படியே நம்ம ஜெபிக்க போகிற ஆண்டவரிடத்துல கருத்தா ஜெபிக்கணும். சரியா? விசுவாசத்தோட விசுவாசத்தை அறிக்கையிட்டு நம்ம ஜெபிக்கணும். உங்களுடைய ஜெப குறிப்புகளை எடுத்து வைத்துக் கொள்ளுங்க. அதுக்கு முன்னால் உங்களுடைய கிராமம், உங்களுடைய பட்டணம், உங்களுடைய சபை, உங்களுடைய ஊரில் ஒரு எழுப்புதல் வரணும். பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படணும். ஆவிக்குரிய மாற்றம் உண்டாகணும். எல்லாருக்குள்ள ஒரு விசுவாச எழுப்புதல் உண்டாகணும். ஆண்டவரே உங்களுடைய வல்லமையை விசுவாசிக்கணும். ஆண்டவர் அந்த மாதிரி ஒரு விசுவாச எழுப்புதல் வரட்டும் அப்படின்னு கருத்தா ஜெபிக்கணும். சரியா? தகப்பனே, இந்த நேரத்தில் நாங்கெல்லாம் ஒருமனப்பட்டு உம்முடைய முகத்தை பார்க்கிறோம். நீங்கள் எங்கள் பக்கத்தில் இருக்கிறீங்க, எங்களுடைய ஜெபத்தை கவனமாக கேட்கிறீங்க, பதில் தர போறீங்க. இப்போ நாங்கள் எங்களுடைய சார்ந்தவர்களுக்காக, எங்களுடைய கிராமம், எங்களுடைய பட்டணம், எங்களுக்கு தெரிஞ்சவங்க, இவங்க எல்லாருக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருக்குள்ளும் உம்மை குறித்த ஒரு விசுவாசம் உண்டாகணும். ஆண்டவருடைய நாமத்தை குறித்து, மகத்துவத்தை குறித்த விசுவாசம் உண்டாகவும், உம்மை அறிந்து கொள்ளவும் ரட்சிக்கப்படவும் நாங்கள் ஜெபம் செய்கிறோம். ஆண்டவரே, அருமையான இந்த மகள், இந்த மகன், இந்த குடும்பத்தை தொடும், அவர்களுக்கு உம்மை வெளிப்படுத்தும் ஆண்டவரே. அவர்களும் ஆண்டவர் உம்மை ஆராதிக்கவும் தொழுது கொள்ளவும் ஸ்தோத்தரிக்கவும் உம்மை அவர்களுக்கு வெளிப்படுத்தி ஆசீர்வதியும். அவருடைய மனக்கண்கள் திறக்கப்படட்டும், ரட்சிக்கப்படட்டும்.
ஆண்டவரை விடுதலை உண்டாகட்டும். ஆண்டவர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் தகப்பனை, உம்முடைய பிள்ளைகள் எழுதி வைத்திருக்கிற ஜெப விண்ணப்பங்களுக்காக கருத்தாக ஜெபிக்கிறோம். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் வேண்டுதலின் சமூகத்தில் வந்தது என்று சொன்ன தேவனே, இந்த பிள்ளைகள் உம்முடைய பாதத்தில் வைத்திருக்கிற ஜெப விண்ணப்பங்களுக்கு பதில் தாரும், அற்புதங்களை செய்யும். ஆண்டவரை தடைகளை மாற்றும், காரியத்தை வாய்க்க பண்ணும். அவருடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும்படி அற்புதம் நடக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். அவள் வேண்டிக் கொள்கிற காரியத்தில் அற்புதம் நடக்கட்டும். இப்பொழுதும் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம், பதில் தந்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம், அற்புதங்களை காண போகிறதற்காய் ஸ்தோத்திரம். நானும் விசுவாசத்தோடு அற்புதத்தை நான் எதிர்பார்க்கிறேன். ஆண்டவர் தாமே நாங்கள் எதிர்பார்க்கிறபடியே மாற்றத்தை உண்டாக்கி தருகிற அன்பிற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
எங்கள் குடும்பம், எங்கள் குடும்பம், எங்கள் குடும்பம், இயேசுவின் குடும்பம், மகிழ்ச்சியான குடும்பம், ஆசீர்வாதமான குடும்பம். இயேசுவே குடும்ப தலைவர், இயேசுவே குடும்ப டாக்டர், இயேசுவே குடும்ப நண்பர், இயேசுவே எங்களுக்கெல்லாம். இயேசுவே குடும்ப தலைவர், இயேசுவே குடும்ப டாக்டர், இயேசுவே குடும்ப நண்பர், இயேசுவே எங்களுக்கு.
This program is sponsored by Brother Dharmam Moses and family, Nazareth, Thoothukudi. Happy birthday, Master Lakwin Judah.
ஆதியாகமம் 12:2 படி நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Sister Hepzibah Catherine and family, Arakkonam.
எரேமியா 33:6 படி கர்த்தர் உங்களுக்கு பரிபூரண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவாராக.
Brother Nandakumar and family, Coimbatore.
ரோமர் 15:33 படி சமாதானத்தின் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக.
Sister Rosie Grace Angeline, Madurai.
யாத்திராகமம் 14:13 படி பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள்.
Master Jepsin Gio and family, Kanyakumari.
Zephaniah 3:20 படி கர்த்தர் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பாராக.
Brother Justin Vijayakumar and family, Kanyakumari.
எண்ணாகமம் 23:23 படி யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, குறி சொல்லுதலும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Sister Kalaiyarasi Dasan and family, Kanyakumari.
2 கொரிந்தியர் 12:9 படி, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Brother Sellukumar and family, Thoothukudi.
2 ராஜாக்கள் 3:17 படி, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அன்பானவர்களே, நீங்களும் தொலைக்காட்சி ஊழிய பங்காளராகிட தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9942246611. Email முகவரி partners@jesusredeems.org.
நாலுமாவடி தேவனுடைய கூடாரத்தில் இயேசு விடுவிக்கிறார் மறுரூபமாக்கும் மையம் நடத்தும் வாக்குத்தத்தத்தில் ஊன்றப்பட்ட பெண்களுக்கான சிறப்பு கூடுகை ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரை நடைபெறும். பயிற்சியாளர்கள் சகோதரி அனிதா பானு, சகோதரி வசந்தி பால், டாக்டர் புளோரன்ஸ் ஷாலினி. பதிவு கட்டணம் மதிய உணவு உட்பட ரூபாய் 50 மட்டுமே. 30 வயது முதல் 45 வயது வரையுள்ள பெண்கள் கலந்து கொள்ளலாம். குடும்ப பெண்களே, இயேசுவை உங்கள் வாழ்வில் மையமாக கொண்டு குடும்ப வாழ்வில் வரும் பலவித சூழ்நிலைகளை புரிந்து செயல்படவும் உறுதியான நம்பிக்கையோடு முன்னேறி செல்லவும் இந்த சிறப்பு கூடுகைக்கு வருகை தாருங்கள். உங்களை அன்புடன் அழைக்கும் சகோதரர் mohanclazarus அவர்கள். இந்த முகாமை குறித்த விவரங்களை அறிந்து கொள்ள 8111071000 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும்.
God bless you.